இவர் எப்பவுமே என்ன பண்ணுவார்னாக்கா எங்க கம்போசிங் குரூப் முன்னால போயிடும் அவரு லேட்டா தான் வருவார் பல அன்னைக்கு என்ன போச்சு மூணு மணிக்கு போய் படுத்திருக்கேன் மூணு மணிக்கு போய் படுத்த உடனே அன்னைக்கு பார்க்க அடுத்த நாள் காலையில சீக்கிரம் வந்துட்டார் கவிஞர் கவிஞர் எங்கடா வர இந்த பயிர ஆஸ்கர் மாதிரி வேணா போட்டு உயிரை வாங்கலாம் இன்னும் வரல நான் எனக்கு பல வேலை எடுக்க கூப்பிடுவான் கூப்பிடுவா போட்டு என்ன வீட்டுக்கு போன் பண்ணியிருக்காங்க என்னுடைய செக்ரட்டரி போன் எடுத்து என்ன சொல்லி ஐயா தூங்கிட்டு இருக்காரு என்னடா தூங்கி முடிஞ்சு பயிரை கூப்பிட்டு வந்து என் வாங்குறீங்க மறுபடியும் கட் பண்ணார்

அகப்பட்டவன் நான்